வணக்கம் மக்களே, இன்று உங்களுக்கு மிக மிக பிரம்மாண்டமான ஒரு வீட்டை கொடுக்கின்றோம். கோவை மாவட்டம் வடவள்ளி அருகில் பத்து போர்ஷன் புதிய வீடு உங்களுக்கு நாங்கள் படைக்க காத்து கொண்டிருக்கின்றோம். டூ பிஹெச்கே வீடு எட்டு, ஒன் பிஹெச்கே வீடு, கிழக்கு பார்த்த வீடு இடம். இந்த வீடு எட்டரை சென்டில் அமைத்துள்ளார்கள். தொள்ளாயிரத்தி ஐநூறு square feet built up area, பிரம்மாண்டம் என்பதை நீங்கள் இதை காணும் பொழுது தெரியும். D T C P approved site, E B connection, borewell water, சிறுவாணியும் இங்கு அமைத்துள்ளார்கள். லிஃப்ட் பிரம்மாண்டமான ஒரு அழகிய தோட்டத்தில் உள்ளது. ஃபுல்லி ஃபர்னிஷ்டு, அழகிய லைட் செட்டிங்குடன் அமைத்துள்ளார்கள். முப்பதுக்கு அறுபது விசாலமான கார் பார்க்கிங் உள்ளது. அந்த ஏரியாவில் ஒரு சென்டின் விலை இருபது லட்சம். இதற்கே இவர்கள் பெருந்தொகை கொடுக்க வேண்டியுள்ளது. ஆக இதன் மொத்த விலை ஐந்து கோடி தான் சொல்கின்றார்கள். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், வாடகை வரக்கூடிய இந்த பகுதியில் அமைந்துள்ளது. வாருங்கள், பாருங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். பூமிகா ரியல் எஸ்டேட் எங்களது நிறுவனத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தாருங்கள். வணக்கம்.